ஹாய், இந்த savings வீடியோ நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கணுங்க. ஏன்னா இதை ஓப்பன் பண்ணி ஒரு 3 வாரமாவது இருக்கும் அட்லீஸ்ட். ஆக்சுவலாக இதை ஓப்பன் பண்ணி ஒரு ப்ரெஷஸான ஒரு பொருளும் வாங்கிட்டேன். இதை முடித்து அதையும் காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. பட் தங்கச்சி கல்யாணத்தில் ரொம்பவே பிஸி, நம்ம மேக்கப் போடணும், சாரீ நல்லா கட்டணும், அது அந்த கான்சன்ட்ரேஷன்லேயே இருந்தனால வீடியோ போட முடியலங்க. ஆனால் டெய்லி மைண்டில் இருக்கும், இன்றைக்காவது இந்த வீடியோ போட்டுடலாம் போட்டுடலான்னு. புதுசு புதுசாக ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துருங்க. இப்போவுமே அவசரத்தில் தான் எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ண உடனே அப்லோட் பண்ணிடுவேன். ஆக்சுவலாக இன்றைக்கும் கெஸ்ட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க வீட்டுக்கு. இந்நேரம் வந்திருப்பாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணி தான் கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க வந்ததுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவங்க வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இருக்கிற டைமை விட்டுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணி இன்றைக்கும் வீடியோ போட முடியாமல் போயிடும். குட்டியும் தூங்கிட்டு இருக்கா, இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ எப்படியாவது அப்லோட் பண்ணிடலான்னு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேங்க. ஆக்சுவலாக நம்ம 10 ருபீஸ் 20 ருபீஸ் savings இதில் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா. இந்த கலர் டப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு கிஃப்டாக கிடச்சிது. ஒரு எக்ஸிபிஷனில் போய் கிஃப்டாக வாங்கிட்டு வந்ததை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து கடைசியில் சேவிங்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன் இந்த டப்பாவை. ஆக்சுவலாக இதை பிரித்ததுக்கப்புறம் இந்த டப்பாவை எங்கேயோ பத்திரமா வச்சுட்டேங்க. ஆனால் அந்த பத்திரமா வச்ச இடத்த மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக என்னென்னா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சேவிங்ஸை ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு savings யூஸ்ஃபுல்லாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னென்னா என்னோடய பையனோட பர்த்டேக்காக தாங்க. போன வருஷம் என் பையன், குட்டி பையன் பர்த்டேக்கு வந்து 1 கிராம் கோல்டு வாங்கினேன். அதுக்கான savings தனியாக பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ அதே இந்த வருஷம் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் தான் சேவிங்ஸை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ 3 வீக்ஸ் முன்னாடியே பண்ணிட்டேன். ஒரு 2 மந்த்ஸாவது ஓரளவுக்காவது இந்த டப்பாவில் கொஞ்சம் savings பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. பட் பண்ணவே இல்லைங்க. தனியாக என்ன savings பண்ணுறதுன்னு மைண்டில் ஓடல. Because செலவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் புது நோட்டெல்லாம் கிடைக்குதா கிடைக்கலையேன்னு இந்த டைமெல்லாம் தனித்தனியாக பிரித்து எதுவுமே பண்ணலைங்க, யோசிக்கவே இல்லை. ஸோ நமக்கு என்ன நியூ நோட் நிறைய கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு கன்ஃபியூஷனில் ஆல்ரெடி இன்னொரு சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேங்க. எப்பவும் போல் என்னோடய இரும்பு உண்டியலில் அந்த savings மட்டும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். Because அது என்னோடய ஃபேவரட், ரொம்ப வருஷமாக பத்திரமா வச்சுருக்க உண்டியல். ஸோ அதில் எப்பவுமே savings பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து யோசித்தேன், 2 மாதத்துக்குள்ளே எப்படியும் இப்போ 1 கிராமே 7000க்கு மேலே ஆயிடுச்சு. 7000 என்னால் 1 கிராம் சேர்த்து வைக்க முடியுமா 1 கிராம் வாங்குறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி பாதியாவது சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். கடைசியில் அந்த பாதியை வந்து நம்ம எப்போ சேர்த்து வைக்கிற உண்டியல்லையே சேர்த்து வச்சுருவோம். ஸோ மொத்தமாக எவ்வளோ வருதோ அதில் 1 கிராம் கோல்டு வாங்குற அளவுக்கு இருந்து அது போக மீதி இருந்தால் அது வந்து அந்த உண்டியல்லையே இருக்கட்டும், அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருப்போம் சேவிங்ஸை. 1 கிராம் கோல்டு கலவாக எடுத்துக்கலாம். அப்படி பத்தலைன்னா நம்ம ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தாங்க. ஏன்னா சேவிங்ஸ் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சுங்க இந்த வருஷம். ஏன்னா எக்ஸ்பென்சஸ் எக்கச்சக்க ஃபங்க்ஷன், எதிர்பார்க்காத எல்லா ஃபங்க்ஷனுமே 2024லேயே வந்துருச்சு. வீட்டில் இருக்க அத்தனை ஃபங்க்ஷனும் இந்த வருஷம்தாங்க. ஸோ என்ஜாய்மெண்ட் போக செலவுகளும் அதிகம்தான். எல்லா செலவுமே ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணும், குழந்தைங்களுக்கும் சேர்த்து பர்ச்சேஸு அது இதுன்னு நிறையவே இருந்துச்சு. ஸோ சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனால் நிறுத்தலை, சேவே பண்ணாமல் நிறுத்தலைங்க. ஆனால் சீட்டும் வந்துட்டு பிளான் பண்ணி போட்டுட்டு தான் இருக்கேன். 3 சீட்டு 4 சீட்டுன்னு போட்டுட்டு இருந்தது இப்போ 1 2ன்னு குறைச்சிருக்கேன், பாதியாக பண்ணியிருக்கேன். ஆனால் அதுவும் நிறுத்தலை. சேவிங்ஸும் 2 சேவிங்ஸ் 3 சேவிங்ஸ் பண்ணது ஒரு சேவிங்ஸாவது கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கேன். உண்டியலில் வந்து ஒரு சேவிங்ஸாவது பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ எவ்வளோ செலவுகள் இருந்தாலும் நம்ம சேவிங்ஸை மட்டும் குறைக்கவே கூடாது, நிறுத்தவே கூடாது. குறைச்சாலும் பரவாயில்ல, நிறுத்தவே கூடாதுங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து 20 ருபீஸ் 10 ருபீஸ் மட்டும்தான் இந்த டப்பாவில் நான் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அது மட்டுமே எனக்கு 880 ரூபா கிடச்சிச்சிங்க மொத்தமாக. நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா சில்வர் காயின் வாங்கலாம் அப்படின்னு தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக 880 ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்னு ஐடியா இல்லை. ஸோ அது கரெக்டாக டேலி பண்ணுற மாதிரி காயின் வாங்கிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேங்க. கடைசியில் எவ்வளோ வாங்கினேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பட் சில்வர் காயின் வாங்கிட்டேன், கம்மியாக தான் வாங்கினேங்க. எனிவே நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், சேவிங்ஸ் பண்ணதை உருப்படி பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்து வைங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியோ ஒன்று உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். இப்போல்லாம் சில்வர் காயினுக்கும் அடகு கடையில் ஐ மீன் பணம் கொடுக்குறாங்க. நான் கோயம்புத்தூரில் பார்த்தேங்க, சாய்பாபா காலனியில் ஒரு கடையில் பார்த்தேன், வெள்ளி நகைகளுக்கும் கடன் தரப்படும்னு. ஸோ அதுவும் யூஸ்ஃபுல்லாக தான் இப்போ மாறி. மதிப்புள்ள எந்த பொருளை சேர்த்து வச்சாலும் அது நமக்கு ஒரு நாள் உதவியாக தாங்க இருக்கும். ஸோ இனிமேல் வெள்ளியும் வாங்கலாம். ஏன்னா வெள்ளியோட விலை இன்றைக்கி கம்மியாக இருக்குது. நான் வாங்க மாட்டேன்னு ஸ்டாப் பண்ணலாம், ஆனால் என்னை தவிர மற்ற 10 பேர் வாங்கி அதோட விலையை ஏற்றி விட்டுருவாங்க. அடுத்த ஆப்ஷன் கோல்டுக்கு அடுத்த ஆப்ஷன் வெள்ளி தான். ஸோ கண்டிப்பாக நான் வாங்கலை, நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்கலனாலும் மற்றவங்க வாங்குவாங்க. ஸோ நீங்கள் முந்திக்கோங்க.